தேவ தரிசனம் பெறும் பொழுது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் அந்த பாரத்தை கொண்டு வரும். அந்த பாரம் எங்களை நாங்கள் அதிலே ஒருவர் என்று சொல்லி எங்களை நடத்தும். டாக்டர்கிட்ட போறோம் என்று சொன்னா டாக்டர் வந்து சொல்றாரு கேன்சர் என்று சொல்லிட்டு மருந்து எழுதி தாராரு என்று சொன்னா அவர் வந்து என்னது நார்மலா படிச்ச படிப்புக்கு மருந்து எழுதி தருவார். இதே நேரத்துல அந்த டாக்டருடைய ஒரு உற்றாரோ உறவினரோ ஒரு சொந்தக்காரரோ கேன்சரின் நிமித்தம் மரித்து போயிருந்தார்கள் என்று சொன்னா அந்த டாக்டர் அந்த வேலையை எப்படி செய்வார்? அதை உணர்ந்து அந்த கேன்சருடைய அந்த தீவிரத்தை, அந்த அழிவை, அந்த உக்கிரத்தை அறிந்து செயல்படுவார். அதே போல தேவ தரிசனம் எங்கள் மேலே வரும் பொழுது ஒரு பாரம் பெறுகின்றது. அந்த பாரம் என்ன செய்கிறது? எங்களை உணர்த்துகின்றது. அந்த ஜனங்கள் படுகிற வலிகளை, அந்த வேதனைகளை உணர்த்தி தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு கேலியும் கூத்துமாக அங்கே அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கின்றதே, தேவ ஜனத்தின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறதே, அதை ஜனங்கள் கேலியாகவும் கூத்தாகவும் பார்ப்பார்களே என்று சொல்லி அவனுக்கு அந்த பாரம் இறங்கி அவன் அந்த இடத்திலே அதற்குள்ளே செயல்பட செய்கின்றது. என்ன செய்கிறான்? ஜெபம். அப்ப அந்த பாரம் என்ன செய்கின்றது? முதலாவது எங்களை தள்ள வேணும். எங்க தள்ளணும்? ஜெபத்துக்குள்ளே தள்ள வேண்டும்.